உலகத்தினுடைய பள்ளி படிப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த மரியாதை, அதில் காட்டப்படக்கூடிய அக்கறை, அதில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அப்படிங்கிறதுல 100க்கு ஒரு 10% கூட தன்னுடைய குழந்தைக்கு மார்க்க கல்வியை மக்தப் மதரசாவுக்கு அனுப்பணுங்கிற அந்த எண்ணமும் அக்கறையும் ஒரு 100ல் 10% கூட இல்லை அப்படிங்கிறது உண்மையில் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மக்தபு மதரசான்னு சொல்லி நாம் சாதாரணமாக நினைக்கிறோம் சின்ன குழந்தைகளுடைய மதரசான்னு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சின்ன குழந்தைகளுடைய மதரசாவில் ஏற்படக்கூடிய தேய்மானமும் தொய்வும் பெரிய மதரசாவிற்கான அழிவிற்கான அடையாளம். பெரிய மதரசாக்கள் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் தீன் கிட்டத்தட்ட அதனுடைய முடிவு ஆரம்பமாகிறது என்று பொருள். இஸ்லாம் தன்னுடைய முடிவு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று பொருள். உலகம் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தப் போகிறது என்பதற்கான அடையாளம். இந்த மார்க்க கல்வி நிலைத்திருக்கும் காலகட்டத்தில் தான் உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த கல்வி போயிருச்சு, நுபுவத்தினுடைய கல்வி போயிருச்சு, குர்ஆன் போயிருச்சுன்னு சொன்னால் நாம் கியாமத்தை எதிர்பார்க்க வேண்டியதான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ மக்தபு மதரசாக்களில், பெரிய மதரசாக்கள் ரெண்டாவது, சாதாரணமான மக்தபு மதரசாக்களில் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் என்ன கல்வியை கொடுத்துருக்கிறோம், அவர்களுக்கு கல்வியை ஊட்டுவதில் நாம் எந்த அளவிற்கு அக்கறை எடுத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்க வேண்டும்.